ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு மாதத்தில் இருபதாயிரரூவா வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு இந்த ரெண்டு மாதம் இருபதாயிரம் சேமிக்கிறது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏப்ரல் மே, இப்போ வந்து மார்ச் ஆகுது. நீங்கள் ஏப்ரல்லேருந்து மே வரைக்கும் சேமித்து அடுத்த மேலே மே கடைசியில் வந்து இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சேமிப்பை. இப்போ வாங்க எப்படி சேமிக்க போகிறோம், என்னென்ன மெத்தட்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட சேமிப்போட குறிக்கோள் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். எதுக்காக நம்ம சேமிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருந்தாலே கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்ததாக நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நம்புங்க. அந்த முடியுங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் நம்மளை வந்து அடுத்தடுத்து வந்து சேமிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தையே வந்து கொண்டுட்டு வரும். இந்த ரெண்டு விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இருக்கணும். எதுக்காக சேமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்காக வேணும்னாலும் சேமிக்கலாம். உங்களோட குழந்தையோட படிப்பு செலவுக்காக சேமிக்கலாம், இல்லை ஒரு நகை வாங்குறதுக்காக சேமிக்கலாம், இல்லை வேறு எந்த பர்பஸ்க்காக வேணாலும் சேமிக்கலாம். அந்த குறிக்கோள் நம்ம கிட்ட இருக்கணும். அதே போல் நம்மளால் கண்டிப்பாக முடியும் இந்த விஷயம் அப்படின்னு நம்பணும். இப்போ வாங்க என்னென்ன முறைகள்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூணு விதமான சேமிப்பு வந்து நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்புன்னு. இது போக வேறு என்னென்ன சேமிப்புலாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல் சேமிப்பாக நம்ம வந்து தின சேமிப்பு தான் பண்ண போகிறோம். இந்த தின சேமிப்பை வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி பத்து ரூபா, மூணாம் தேதி பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு முப்பது நாளைக்கு வந்து இதே ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அஞ்சு அஞ்சு ரூபாயாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அஞ்சு ரூபா, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அஞ்சு அஞ்சு ரூபாயாக நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்போ முப்பதாவது நாள் நம்ம எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னா நூற்றம்பது ரூபாய் வந்து எடுத்து வைக்கணும். இதுதான் வந்து தின சேமிப்பில் நம்ம சேமிக்க போகிற ஒரு சார்ட்டு. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கா கேலண்டரில் கூட நோட் பண்ணிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு டே அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டிக் போட்டுக்கோங்க. ரெண்டாவது நாள் பத்து ரூபா, பதினஞ்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இல்லை ஒவ்வொரு நாளைக்கும் வந்து எழுதி கூட வச்சுக்கோங்க எவ்வளோ எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தமாக இந்த சேமிப்பில் நம்ம முப்பது நாளைக்கும் எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா வந்து தின சேமிப்பில் இந்த மாதிரி எடுத்து வைக்கும் போது நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இது போக வார சேமிப்பு, மாத சேமிப்புலாம் எவ்வளவு சேமிக்க போகிறோம், எவ்வளவு எடுத்து வைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம வார சேமிப்பு பண்ண போகிறோம். இந்த வார சேமிப்பில் ஒரு மாதத்துக்கு நாலு வாரம். ஸோ நாலு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வீதம் வந்து நம்ம சே எடுத்து வைக்க போகிறோம். அப்போ ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி நானூறுரூவாங்கிறப்ப நாலு வாரத்துக்கும் ஐயாயிரத்தி அறநூறுபா வந்து நம்மளால் இந்த வார சேமிப்பில் சேமிச்சிருக்க முடியும். இது சம்பளம் வாங்குறவங்களுக்கு, வார சம்பளம் வாங்குறவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கும். இல்லை சம்பளம் வாங்காதவங்களுக்கு இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டால் வேறு என்னென்ன முறைகள் எல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு அடுத்ததாகவும் சொல்லியிருக்கேன். அதையுமே ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்ததாக வந்து மாத சேமிப்பு. இந்த மாத சேமிப்பில் பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டாயிரம் ரூபா வந்து மாத சேமிப்பில் சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து எமர்ஜென்சி கேஷ் மாதிரி ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கலாம். இல்லை மாதம் முதல்லையே சம்பளம் வந்ததும் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரி வந்து எடுத்து பிரிச்சுக்கலாம். அடுத்ததாக மளிகை பொருள் மற்ற இதர செலவுகள்லேருந்து வந்து நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சேமிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபா மாத சேமிப்பில் நான் சொல்லியிருக்கேன். இப்போது எல் மாத சேமிப்பு, வார சேமிப்பு, தின சேமிப்பெல்லாம் பண்ணிட்டோம். மொத்தமாக எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா தின சேமிப்பில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி, வார சேமிப்பில் ஐயாயிரத்தி அறநூறு, மாத சேமிப்பில் ரெண்டாயிரம் ரூபாய், ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபாய் வந்து இந்த மூணு விதமான சேமிப்புகளையும் நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இது போக ஒரு மாதத்துக்கு நூறுரூபாங்கிறது நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். பத்தாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா அப்படிங்கிறது நம்மளால் ஒரு மாதத்தில் சேமிக்க முடியும். ஒரு மாதத்தில் நம்மளால் பத்தாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபாங்கிறப்ப ரெண்டு மாதத்துலேயும் கண்டிப்பாக வந்து இருபதாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இந்த மாதிரியெல்லாம் இவ்வளோ பெரிய தொகை சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சேல்ரி வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை சம்பளம்லாம் வாங்கலை நாங்கள் எப்படி சேமிக்க முடியும்னா அதுவும் நான் எப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிக்கோளோட ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சேமித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். அதுக்காக நம்மளோட செலவுகளையெல்லாம் கம்மி பண்ணி அதை நோக்கி வந்து கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவோம். நம்ம ஆல்ரெடி மூணு விதமான சேமிப்பு சொல்லியிருந்தோம். இது போக வேறு என்னென்ன முறைகள்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லியிருக்கேன். சம்பாதிக்கவே இல்லை, வீட்டிலேருந்து சேமிக்கணும் அப்படின்னா எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறப்போ இந்த விதமான சேமிப்புகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். அதே போல் வீட்டிலேருந்து வேறு என்னென்ன முறைகள்லாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத யோசிங்க. அப்போ தான் வந்து நம்மளால் சேமிக்க முடியும். நிறையா இவ்வளோ சேமிக்க சொல்கிறீங்க, எப்படி சேமிக்க முடியும்னா நம்ம வந்து வேறு என்னென்னலாம் வருமானத்தை பெருக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து நம்மளோட வருமானத்தை பெருக்கினாலே நம்மளால் கண்டிப்பாக சேமிக்க முடியும். இப்போது தின சேமிப்பில் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் வீதம் வந்து சேமிச்சிங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேமிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுபா வந்து சம்பாதிக்கிற மாதிரி வீட்டில் இருந்தே ஏதாவது வந்து ஒரு கைத்தொழில் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து கற்றுக்கோங்க. உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கோ அதை கற்றுக்கிட்டு அதிலிருந்து டெய்லி டெய்லி வந்து வருமானத்தை ஈட்ட எப்படியெல்லாம் ஈட்ட முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் பார்த்தாலே நம்மளால் இந்த மாதிரியான சேமிப்புகள்லாம் வந்து பண்ண முடியும். அடுத்தது ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா மாதம் முதல்லையே சம்பளத்தில் வந்து சேமிக்கிறது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்கேன். மூணாவது வந்து செலவுகள்லேருந்து சேமிக்கிறது ஆயிரம் ரூபாய். நம்ம ஒவ்வொரு மாதமும் நிறைய செலவுகள் பண்ணுவோம், ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய செலவுகள் பண்ணுவோம். அந்த செலவுகள்லேருந்து எப்படி வந்து சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து சேமிங்க.
நாலாவதாக வந்து money savings challenge. ஒவ்வொரு மாதமும் நம்ம நிறைய saving challenge போடுறோம். அந்த மாதிரி மணி savings சேலஞ்சில் ரெண்டாயிரரூபா வந்து சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வார சேமிப்பில் ஒவ்வொரு வாரமும் இரநூத்தம்பது ரூபா. ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து நான்வெஜ் வாங்குவோம், காய்கறி வாங்குவோம், எல்லா செலவுகளும் பண்ணுவோம் இல்லையா? அந்த செலவுகள்லேருந்து வார சேமிப்பாக வந்து ஒரு வாரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா வீதம் சேமிச்சிங்க அப்படின்னா நாலு வாரத்துக்கும் உங்களால் ஆயிரம் ரூபா வந்து சேமிக்க முடியும். அடுத்ததாக இதர சேமிப்பு. இப்போ வந்து நம்ம அவுட்டிங் பிளான் பண்ணியிருக்கோம், இல்லை வேறு ஏதாவது ஊருக்கெலாம் போயிட்டு வரும்போது நம்மளோட பெற்றோர்கள் வந்து காசு கொடுக்குறாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏதாவது நமக்கு பணம் கிடைக்கும்போது அதையெல்லாம் வந்து நம்ம சேமிப்பில் தான் சேர்க்கணும், செலவில் வந்து எடுத்துகிட்டே வரக்கூடாது. வேறு என்னென்னலாம் எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு அமௌண்ட்டு கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை எல்லாத்தையுமே நம்ம எதில் வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னா சேமிப்பில் தான் சேர்த்துக்கணும். அந்த இதர சேமிப்பில் நான் ஆயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேன். ஏழாவதாக வந்து சில்லறை சேமிப்பு. இந்த சில்லறை சேமிப்பில் ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபா சொல்லியிருக்கேன். எட்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி கேஷு, வேஸ்டேஜாக வந்து நம்ம பிளாஸ்டிக்கு, பேப்பரு இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் வந்து போடுவோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு மொத்தமாக இந்த அமௌண்ட்டில் நான் வந்து ஆயிரம் ரூபாய் சேமிக்க சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஏ எட்டு விதமான சேமிப்புகள்லையும் நம்மளால் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா மாதம் மாதம் சேமிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு வழிவகுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் நிறைய சேமிக்க முடியும். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.